Two point oh.
சேவல் கலையை நேசிக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். நாம் சண்டை சேவல்களை பற்றி நிறைய தகவல்களை பதிவிட்டுக்கிட்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைபர் கேட்குற கேள்விகளுக்கும் நாம் பதிலளிச்சுட்டே வரோம். அந்த வகையில் இன்னைக்கு இளங்கோ அப்படிங்கிற நண்பர் வந்து பார்த்திங்கன்னா சேவல் காலாணி மருந்து என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்காரு. இந்த பிரச்சனை ரொம்ப காமனான பிரச்சனை. எல்லாருமே, அதாவது சண்டை சேவல் வளர்க்குற எல்லாருமே காமனாகவே இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி வீடியோ இதை பற்றி தான் இருக்க போது. முழு தகவல்கள் ஏ டு ஜெட் எல்லாமே சொல்கிறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய கத்திக்கால் ரக சேவல்களில் triple X body, double X body அப்படின்னு சொல்லுவாங்க. ட்ரிபிள் எக்ஸ் பாடி அப்படின்னா பார்த்தீங்கன்னா அஞ்சரை கிலோவுக்கு மேலே இருக்கும். டபுள் எக்ஸ் பாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு கிலோவுக்கு மேலே இருக்கும். சிங்கிள் பாடி சேவல் அப்படின்னா ஒரு மூணு கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். சேவலே அது சைஸாக தான் இருக்கும். இதே மாதிரி வெத்துக்காலில் வந்து ஒத்த நாடி சேவை, ரெட்டை நாடி சேவல்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி இந்த வெத்துக்காலில் ரெட்டை நாடி சேவை, அதே மாதிரி கத்திக்காலில் double X body, triple X body. இப்போ நான் சொன்ன இந்த மூணு இதுக்கு மட்டும்தான் ஆணிக்கால் அதிகமாக வரும். மற்றதுக்கெல்லாம் பெரிய அளவில் ஆணிக்கால் வராது. ஏன்னா ஆணிக்கால் வரத்துக்கு அந்த சேவலுடைய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கிய ஃபேக்டர். இதுவே இந்த வெத்துக்காலில் வந்து ஒத்த நாடி சேவலுக்கும் இல்லை கத்திக்காலில் வந்து சிங்கிள் பாடி சேவலுக்கும் வந்து பெரும்பாலும் வந்து ஆணிக்கால் வராது. ஏன்னா அது சேவலே வந்து பார்த்திங்கன்னா மேக்சிமமே ஒரு மூன்றரை கிலோ அந்த ஸ்டேஜ் தான் இருக்கும். அதனால் அதுக்கு ஆணிக்கால் பெரிய அளவில் வராது. மற்ற சேவல்களுக்கு எப்படி ஆணிக்கால் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் சேவல்களை மேய்ச்சல் முறையில் விடுறப்ப அந்த சேவல் போயிட்டு குப்பை கூளத்தெல்லாம் கிளைக்கிறப்ப அதில் இருக்கிற ஏதாவது ஒரு சின்ன குச்சி ஏறி இருக்கலாம், இல்லை கல் அடி தாங்கியிருக்கலாம், இல்லை சேவல் வந்து மரத்தில் அடையிறப்போ மரத்தில் இருந்து காலையில் கீழே இறங்குறப்ப காலை நல்லா டக்குன்னு ஊனி தாங்கி இருக்கலாம். இல்லையா ரொம்ப ஃபோர்ஸாக வந்து என்ன பண்ணுன்னா பெட்டையை துரத்தி அணையும். அந்த மாதிரி பெட்டையை துரத்துறப்ப என்ன பண்ணியிருக்கோம், கல் முள் இதெல்லாம் ஏதாவது ஏறி இருக்கலாம், இல்லை அடி தாங்கியிருக்கலாம். இந்த மாதிரி அடி தாங்கியோ இல்லை சின்ன முள்ளோ இல்லை ஏதாவது சீவலோ ஏறி அந்த இடத்துல இன்ஃபெக்ஷன் ஆகி பாக்டீரியாவால் வர ஒரு பிரச்சனை தான் இந்த ஆணிக்கால். இதுலையே ஒன் பை ஒன்னாக ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக இருக்குது. இதில் வந்து மோஸ்ட்லி எல்லா ஸ்டேஜையுமே குணப்படுத்திடலாம். இதில் வந்து குணப்படுத்த முடியாது அப்படிங்கிறதே இல்லை, எல்லா மெத்தடுலையுமே நம்ம குணப்படுத்திடலாம்.
ஆனால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும், கரெக்டாக அதை பண்ணணும். இல்லைன்னா மறுபடியும் அதே இடத்துல ஆணிக்கால் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஆணிக்காலை சரிப்படுத்துறதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு மெத்தட் இருக்குது. அது எல்லாமே இயற்கையான மெத்தேடு தான். நம்ம வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு தெரியும், நாம் சண்டை சேவல் மேலே எவ்வளோ ஆர்வமோ அதே அளவு வந்து பார்த்திங்கன்னா மூலிகைகள் மேலேயும் கொஞ்சம் ஆர்வம்தான். அதனால் நம்ம சேவல்களுக்கு கூட பார்த்திங்கன்னா எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல், அதுவும் சொந்தமாக தயாரித்து நம்மளே தான் கொடுப்போம். ஆனால் இந்த ஆணிக்காலுக்கு மட்டும் நான் இங்கிலீஷ் மெடிசன் தான் யூஸ் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி சிம்பிளாக இயற்கையான முறையிலேயே எப்படி எப்படிலாம் குணப்படுத்திடலாம் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லிடுறேன். கடைசியாக நான் யூஸ் பண்ணுற அந்த இங்கிலீஷ் மெடிசனையும் சொல்கிறேன். எது பெஸ்ட்டுன்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். இங்கிலீஷ் மெடிசனோ தமிழ் மெடிசனோ இதில் பேசிக்கான தத்துவம் என்னென்னா, அந்த காலை நாம் நல்லா ஊற வைக்கணும். ஊற வச்சோம்னா அந்த ஆணி மட்டும் தனியாக இருக்கும். அதை வந்து நாம் பிச்சு எடுத்துடலாம். இதில் இருக்க நிறைய மெத்தடில் கஷ்டமான மெத்தடெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு எளிமையான மெத்தடு மட்டும் சொல்கிறேன். அதில் மொதல் மெத்தடு வந்து ஒன்றுமே இல்லை, ஈரமாக சேத்துல வந்து கரெக்டாக சொல்லணும்னா களிமண்னு சொல்லுவாங்கல்ல, களிமண்ணில் சேறு மாதிரி நல்லா குழப்பி விட்டு அதில் சேவலை கட்டி போடணும். ஏன் இந்த மெத்தடுனா, நம்மளே போய் தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் நின்னோம்னா காலை சுற்றி வெள்ளையாக ஊறி போயிடும், கவனிச்சிருக்கிறீங்களா? அதே மாதிரி ஊனி அந்த அந்த ஆணி மட்டும் தனியாக வந்துடும். அப்போ நம்ம அந்த ஆணியை பிச்சு எடுத்துட்டு அந்த இடத்துல மருதாணியையும் மஞ்சளையும் அரைச்சி வச்சு கட்டினோம்னா குணமாயிடும். இது வந்து பார்த்திங்கன்னா first stage, second stage, third stage மூணு ஸ்டேஜுக்குமே இந்த மெத்தட் யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது மெத்தடு, கட்டுத்தரையில் ஆற்று மணலையும் ஆற்று மணலை விட உப்பு அதிகமான கலவையில் கொட்டி கலந்து வச்சோம்னா அதுலேயே சேவலை கட்டி போட்டோம்னா ஒரு ரெண்டு மூணு நாளில் ஆணி கலட்டிட்டு வந்துடும் ஊறி. கலட்டிட்டு வந்ததுக்கப்புறம் அதே மாதிரி மஞ்சளையும் மருதாணியையும் அரைச்சி வச்சு கட்டலாம். மூணாவது மெத்தேடு சோப்பு மெத்தேடு. நம்ம யூஸ் பண்ணுற ஏதாவது ஒரு ஆயுர்வேதிக் சோப்பை நல்லா கூழ் மாதிரி கரைச்சி அந்த இடத்துல தொடர்ச்சியாக வச்சு கட்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா சுற்றி இருக்கிற இடமெல்லாம் ஊறி அந்த ஆணி மட்டும் எடுத்துகிட்டு வந்துடும். அப்போ அதை நம்ம பிச்சு எடுத்துகிட்டு அதே மாதிரி மஞ்சளையும் மருதாணியும் வச்சு கட்டலாம். நாலாவது மெத்தடு இதே மாதிரி தான். மருதாணியையும் மஞ்சளையும் அரைச்சி அது கூட வேப்பெண்ணெயை கலந்து அந்த இடத்துல தொடர்ச்சியாக கட்டிக்கிட்டே வந்திங்கன்னா அது ஒரு ரெண்டு மூணு நாளில் ஊறிடும். அப்பையும் அதே மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டு மீதி இருக்கிற அந்த ஹோல் மாதிரி இருக்கும், அந்த இடத்துல மஞ்சளையும் மருதாணியும் வச்சு கட்டிடலாம். அடுத்த மெத்தேடு வந்து நம்ம வீட்டில் காமனாக சோறு வடிப்போம்ல, அந்த கஞ்சி இளஞ்சூட்டில் எடுத்து அதில் வந்து சேவலை வந்து ஒரு பத்து நிமிஷம் நிற்க வச்சோம்னாவே சீக்கிரம் அந்த ஆணி கலண்டுட்டு வந்துடும். இருக்கிற மெத்தடுலேயே ரொம்ப சீக்கிரமாக முடிகிற மெத்தடு இதுதான். இந்த மெத்தடு வந்து எல்லா ஸ்டேஜில் இருக்கிற ஆணிக்காலுக்கும் யூஸ் பண்ணலாம். நாம் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணிகிட்டு இருந்த மெத்தடு இந்த மெத்தடு தான். இப்போது கரண்ட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க மெத்தடு இந்த மெத்தடு தான்.
மெடிக்கல் ஸ்டோர் போயிட்டு ஆணிக்கால் பேண்டேஜ் கொடுங்க அப்படின்னு கேட்டால் தருவாங்க. இதை வாங்கி கரெக்டாக நம்மளுக்கு எந்த இடத்துல ஆணி இருக்கோ அந்த இடம் உள்ளே இருக்கிற மாதிரியும் அந்த சுற்றி இருக்கிற வெள்ளை வந்து அதை ரவுண்டாக இருக்கிற மாதிரியும் நம்ம ஒட்டிடணும். இது ஆணி இருக்கிற இடத்த பொறுத்து கொஞ்சம் மாறுபடும். ஆணி ஒரு நல்ல இடத்துல இருந்ததுன்னா அதுவே நல்லா ஒட்டிக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி துணி வச்சு நீங்கள் அதை இறுக்கமாக கட்டி விடணும். கட்டி கண்டிப்பாக மேய்ச்சலில் விடாது விடக்கூடாது, கட்டுத்தரையில் தான் போடணும். ஏன்னா மேய்ச்சலில் போச்சுன்னா போய் ஏதாவது தண்ணியில் கிண்ணியில் நனைஞ்சி பேண்டேஜ் வெளில வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கட்டுத்தரையில் போட்டு வச்சுருந்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரத்தில் அதை அப்படியே சுற்றி அரிச்சிக்கிட்டு வரும். ஏன்னா ஆணிக்காலை இப்படியே விட்டோம்னா அதனால் நடக்க முடியாமல் போகும். அப்புறம் கொஞ்சம் நாளில் பெட்டை அணையாது, அப்புறம் இறை எடுக்காது, அப்படியே சேவலே சங்கி போயிடும். நாம் இறைச்சிக்காக வளர்க்குற எந்த கோழிகளுக்குமே இது பண்ண போகிறதில்ல. இப்போ நம்ம சண்டை சேவல்னால் ஒரு ஆறு ரூபா ஏழு ரூபா போட்டு நல்ல ஒரு ப்ரீடிங் சேவலாக எடுத்துகிட்டு வருவோம். அதுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி பண்ணலாம். அப்புறம் கிளிமூக்கு சேவலுக்கு இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியான ரகம். இந்த மெத்தட் எல்லாமே எல்லாராலையுமே ஃபாலோ பண்ண முடியாது. சேவலை பிடிக்கிற விதம் ரொம்ப முக்கியம். நம்ம ஏனா தானம்னு பிடிச்சோம்னா சேவலுக்கு கால் திரும்பிடும், கால் முறிஞ்சிரும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறப்ப சேவல் வந்து நல்லா திமிரும். அதுக்கேற்ற மாதிரி பேலன்சிவாக நல்லா அனுபவமானவங்க தான் பிடிக்கணும். இந்த ஆணிக்கால் ட்ரீட்மெண்ட்டில் ஒட்டு மொத்த விஷயமுமே சேவல் பிடிக்கிறதுல தான் இருக்குது. ஏன்னா இது எல்லாமே சின்ன சின்ன ப்ராசஸ், யார் வேணாலும் பண்ணுவாங்க. சேவல் வந்து திமிர்றப்ப கால் முறியாத மாதிரி கரெக்டாக பிடிக்கணும். அதுக்கப்புறம் இந்த முள்ளிடிக்கி எல்லாருமே பார்த்துருப்பீங்க. சேவலுக்கு ஆணிக்கால் சரி பண்ணுறப்ப இது கட்டாயமாக தேவை. ரோட்டோரத்தில் தான் விற்பாங்க, ஒரு இருபது முப்பது ரூபா தான் இருக்கும். எல்லாருமே ஆணிக்காலை ஒரு இடத்துல அடிபட்டு அந்த இடம் மறுத்து போய் அந்த மாதிரி ஆகுது அப்படின்னு நினைக்கிறீங்க. அதுதான் பெரிய தப்பு. அந்த இடத்துல நோய் பரவுற பரப்பும் கிருமிகளால் இன்ஃபெக்ஷன் ஆகி தான் அந்த மாதிரி ஆகுது. அதை நாம் ஃபுல்லாக கரெக்டாக க்யூர் பண்ணி எடுக்கலைன்னா அதே இடத்துல அதே மாதிரியே மறுபடியும் ஆணி வரும். இதில் எல்லா மெத்தடுலையுமே அதை எடுத்துட்டு மருதாணியும் மஞ்சளும் வச்சு கட்டணும்னு சொல்லியிருந்தோம். அதில் வந்து மஞ்சள் வந்து மஞ்சத்தூள் யூஸ் பண்ணாதீங்க, கிழங்கு மஞ்சள் யூஸ் பண்ணுங்கள், மருதாணி இலை யூஸ் பண்ணுங்கள். ரெண்டுமே கிருமி நாசினி. இதுலேயே சில பேர் சோப்புலாம் யூஸ் பண்ணுவாங்க. சோப் அந்த அளவுக்கு ரிசல்ட்டு தருதா தரலையான்னு எனக்கு தெரியல. ஆனால் மருதாணி உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு தரும். ஆக்சுவலாக மருதாணி வெட்டுக்காயம், தீக்காயம், அது மட்டும் இல்லாமல் தோல் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே சரி பண்ணும். அதுக்காக தான் நம்ம மருதாணியை பயன்படுத்துகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.